வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. போன live வீடியோவில் நம்ம வந்து நேர்மை அப்படின்ற ஒரு ஸ்டோரி தான் பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம Islamic kids story Tamil சேனலில் இப்போ வந்து கோபத்தை பற்றி நம்ம ஒரு வீடியோ பார்க்க போகிறோம், ஒரு கதையை பார்க்க போகிறோம். கோபம்ன்றது நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையும் இயல்பான ஒரு விஷயந்தான். ஆனால் அதுவே அதிகபட்சமான கோபம் வந்துச்சுன்னா அது இயல்பு இல்லை இல்லையா? அதை பற்றின ஒரு ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் ஸ்டே டியூனாக இருங்க. கோபம் வந்து ஒரு ஒரு பெண், ஆண், குழந்தை எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயந்தான். அதே போல தான் ஒரு ஊரில் ஒரு பெண் குழந்தை பிறக்கிறாங்க. அவள் குடும்பத்துக்கு அவள் ஒரே ஒரு குழந்தை தான். அதனால் ரொம்ப செல்லமாக வளர்க்கப்படுறா. அந்த குழந்தை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப கோவப்படுறாங்க, ரொம்ப கோவமாகவே வளர்க்கப்படுறாங்க. அவள் சூழல், அவளோட அந்த மீட் பண்ணுற அந்த பசங்க எல்லாருமே வந்து கோபமாக இருக்கிறதுனால, அவளோட சூழல் கோபமாக இருக்கிறதுனால அவளும் கோபமாக தான் வளர்றா. அவளோட அம்மா அப்பா அதை சொல்லி எவ்வளவோ மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவள் மாறுறதா இல்லை. அவளோட கோபம் வந்து ரொம்ப உச்சக்கட்டத்துக்கு போயிடுச்சு. அவளோட அம்மா அப்பா வந்து ரொம்ப செல்லம் கொடுத்ததுனாலையோ என்னவோ தெரியல, அவளோட கோபத்தை அவளால் மாற்றிக்கவும் முடியல. அவளை மாற்றிக்க ட்ரை பண்ணாலுமே மாற முடியல. அவளோட ஸ்கூல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப க்ளோஸ்டாக இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவளை விட்டு ஒதுங்கி போயிட்டாங்க. ஏன்னா அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, அவகிட்ட இருக்கிற ஒரு கோபத்தினால தான். அந்த கோபத்தினால அவள் விடுற வார்த்தைகள் எல்லாமே கடுமையாக இருந்ததுனால அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவளை விட்டு விலகி போயிட்டாங்க. இவளை பார்த்தாலே பயமாக இருக்குது, இவளோட இவ ஒரு கோவக்காரி அப்படின்ற ஒரு பட்டத்தை பெற்றதுனாலேயோ என்னவோ தெரியல, அவங்கக்கிட்ட பேசவே எல்லாரும் பயந்தாங்க. பயந்தாங்கன்றதை விட அவகிட்ட சேர்ந்தா இந்த பழக்கம் நம்மளுக்கும் வந்துடுமோ அப்படின்ற ஒரு அச்சத்தினால கூட அவங்கக்கிட்ட பேசாமல் போயிட்டாங்க பலர். இப்படியே அவள் லைஃப் போய்கிட்டு இருந்துச்சு. காலேஜ் போனால் காலேஜ் போனதுலேயுமே அவளோட ஃப்ரெண்ட்ஸு அவளுக்கு எதுவுமே செட் ஆகலை. ஏன்னா அவளோட கோபம்ன்றது வந்து அவள் வாழ்க்கையில் தொடர்ந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அவளோட ஸ்கூல் லைஃபாக இருக்கட்டும், அவளோட சைல்ட்ஹுட் லைஃபாக இருக்கட்டும், அவளோட காலேஜ் லைஃபாக இருக்கட்டும், எல்லா லைஃப்லேயுமே அவளோட கோபம் வந்து அவளை தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. இந்த விஷயம் வந்து வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கும் தெரியாது, இந்த ஃப்ரெண்ட்ஸ் இல்லாதது அதெல்லாம் தெரியாது. அவள் வந்து வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட உட்காந்து ஒரு ரிலாக்ஸாக கூட பேசவே மாட்டாள். எப்படி இருப்பான்னா கடு கடுன்னு தான் இருப்பாள். அப்படி இருக்கும்போது அவளால் பெருசாக அவளோட மனசில் உள்ளதை சொல்கிறதுக்கு கூட ஒரு ஆள் இல்லாத ஒரு தனிமையிலையும் அவள் இருந்தாள். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவள் கூட பிறந்த ஆளும் யாருமே இல்லாததுனால அவளால் எதுவுமே வெளில சொல்ல முடியல. அவங்க அம்மா அப்பா வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல அவளை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க.
எல்லாரோட அம்மா அப்பா ஆசைப்படுற மாதிரி இயல்பான ஒரு ஆசை தான் அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்துச்சு. நல்ல ஒரு வீட்டு மாப்பிள்ளையை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. தேர்ந்தெடுத்து இவளை வந்து அவளை அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அவரோட கல்யாண வாழ்க்கை கொஞ்ச நாள் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா கல்யாணம் பண்ண புதுசுன்றதுனால அவளோட கோபத்தை வந்து அவள் வெளிப்படுத்தாமல் ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தா. அவளோட ஹஸ்பண்டுக்கும் பெருசாக அவளோட கோபத்தை பற்றி தெரியல. நாட்கள் போக போக அவரோட கோபம் வெளிப்பட ஆரம்பிச்சது. வெளிப்பட ஆரம்பிக்கும் போது அவரோட கணவருக்கு பதிலுக்கு நிறைய கோபம் வந்துச்சு. ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபங்கள் ஏற்பட தொடங்குச்சு. அப்படி தொடங்கும் போது ரெண்டு பேரோட வாழ்க்கையில நிம்மதி இல்லாத, பரக்கத்து இல்லாத அப்படியே போய்கிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு அவங்களோட அம்மா அப்பா வராங்க. அந்த பொண்ணோட அம்மா அப்பா வராங்க. வரும்போது அவரோட கணவர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க அம்மா அப்பா கிட்ட போய் தனியா பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, உங்களோட பெண் குழந்தை வந்து பிறந்ததுலேருந்தே வந்து வளர்ந்த விதமே வந்து கோவமாக தான் இருப்பாங்களா, இல்லை என்கிட்ட மட்டும்தான் அப்படி இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. பேசும்போது வந்து பேசும்போது அவங்க அம்மா அப்பா சொல்கிறாங்க, ஆமாம் என்னோட என்னோட பொண்ணு வந்து வளர்ந்ததுலேருந்தே கோவமாக தான் இருந்தா, இப்போ மாறி இருப்பான்னு நினச்சேன், ஆனால் இப்போவும் இப்படி தான் இருப்பான்னு நான் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரொம்ப வருத்தமாக சொல்கிறாங்க. சொல்லும்போது அவருக்கும் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. அவங்க அம்மா அப்பா வருத்தப்படுறதை பார்த்து அவருக்கும் மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி, நான் இதை வந்து மாத்துறதுக்கு ட்ரை பண்ணுறேன், அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் மாத்துறதுக்கு ஒரு ஒரு நாளாக ட்ரை பண்ணுறாரு. ஒரு ஒரு நாளுமே அவளோட கோபத்தை அவ காட்ட காட்ட இவருக்கும் கோபம் தான் வருது. அப்படி இருந்தும் சில நாட்கள் கழித்து அவர் கோபத்தை அடக்கிட்டு அவளோட கோபத்தை வந்து எதனால் அவ கோவப்படுறா அது அப்படின்னு சொல்லி அவர் ஆராய ஆரம்பிச்சாரு. அவளுக்கு சும்மா ஒரு சின்ன விஷயத்துக்குமே கோவம் வருதுன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அவளை வந்து பாசமாக ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சாரு. இது மாதிரி இதை செய்யக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உட்கார வச்சு அட்வைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், வெளியில் கூப்பிட்டு போய் அவளை ரிலாக்ஸாக இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ண தொடங்கினார். தொடங்கினதுக்கப்புறம் நாட்கள் நீள நீள ரொம்ப வந்து கோபம் வந்துட்டு இருந்த அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கோபங்கள் குறைய குறைய ஆரம்பிச்சது. அப்புறம் அவளோட சுற்றுச்சூழலில் உள்ள அந்த ஆட்கள் கிட்டேயும் வந்து பேச ஆரம்பிச்சா. பேச ஆரம்பிக்க ஆரம்பிக்க அவளோட கோபங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தணிய ஆரம்பிச்சது.
நம்ம வந்து தனியாக இருக்கும்போது நம்மளுக்கு அந்த ஒரு கோபம், அந்த ஒரு மனஸ்தாபம் அதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஆனால் நம்மளோட ஃபீலிங்ஸை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து மனசு ஆறுதலாக இருக்கும். அதே போல் தான் அந்த பொண்ணுக்கும் அவளோட ஃபீலிங்ஸையும் அவளுக்குள்ளே இருக்கிற அந்த விஷயங்களையும், இப்போ உடம்புக்கு ஏதோ சரியில்லாதப்போ இந்த எனக்கு இந்த மாதிரி செய்யுது, இந்த மாதிரி செய்யலை அப்படின்றதையும் ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே அந்த பொண்ணு வெளிப்படையாக சொல்லும்போது அவள் மனசில் உள்ள இருக்கிற அந்த ஒரு அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து போயிடும்ல. அது மாதிரி தான் அவள் வந்து அக்கம் பக்கங்கள் கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் அவளோட கோபங்கள் நாட்கள் நீள நீள குறைஞ்சிக்கிட்டே போகுது. அவளோட ஹஸ்பண்டும் வந்து அவகிட்ட நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பித்ததுக்கப்புறம் அவளோட வாழ்க்கை கொஞ்சம் நல்லா சூ ஸ்மூத்தாக போகுது. ஸ்மூத்தாக போனதுக்கப்புறம் ஒரு நாள் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களோட அம்மா அப்பா வீட்டுக்கு போய் ஒரு விருந்துக்கு போகிறாங்க. விருந்துக்கு போனதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா வந்து தன்னோட பொண்ணோட கோபத்தை நினச்சி பயந்துக்கிட்டே இருக்காங்க. இத்தனை நாள் கழித்து வந்திருக்காளே, மறுபடியும் அதே கோபத்தில் தான் இருக்காளா, இப்போ ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்களா என்னன்னு தெரியலையே, கோபத்தில் தான் இருக்காங்களான்ட்டு அந்த ஒரு ஏக்கத்துலேயும் அந்த ஒரு பயத்துலேயுமே இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு நாள் அந்த அந்த நாள்லேயே வந்து அவங்க நோட்டீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அவங்க பொண்ணை. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வரவங்க போகிறவங்க எல்லாம் வாங்கன்னு சொல்லிட்டு நல்லா பேசிக்கிட்டு சிரித்த முகத்தோட அழகாக இருக்கிறா. அதை வந்து பார்க்கும்போது அவங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களோட அவங்களோட மருமகன்கிட்ட போய் கேட்குறாங்க, என்னோடய பொண்ணு வந்து இப்போ எப்படி இருக்கிறா, ஓகேவா, என்னோடய பொண்ணு இப்போது கோவத்தெல்லாம் கட்டுப்படுத்திட்டு இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்கும்போது அதெல்லாம் எப்போவே மாறிடுச்சு, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்ற ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. சொல்லும் போது அவங்களோட அம்மா அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தன்னோட பொண்ணு அவளோட கோபத்தை இழந்து அன்பாக அரவணைப்பாக இருக்கிறான்றப்போ ஒரு தாய் தந்தைக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிலையை அடைகிறாங்க. அப்புறமா வந்து அவங்க ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அவங்களோட கல்யாண வாழ்க்கையை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது நீலாம் ஆரம்பத்தில் எவ்வளோ கோவமாக இருந்த, இப்போ எவ்வளோ பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து அவளை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அப்ரிஷியேட்டுன்றது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணுறப்போ அவளுக்கும் அந்த அப்ரிசியேஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளும் தன்னோட மாற்றத்தை நினச்சி ரொம்ப வியக்கிறா. ஆமாம், நான் எப்படிலாம் கோவப்பட்டேன், இப்போல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு, அல்லாஹ் தான் எனக்கு உதவி செஞ்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுக்கு ரெண்டு பேரும் நன்றி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரு ஒரு வேளை விடாமல் தொழுவ ஆரம்பிக்கிறாங்க. ஐந்து வேளைகளையும் விடாமல் தொழுவ ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் டெய்லியுமே வந்து குர்ஆனை ஓத தொடங்குறாங்க. இவ்வாறு டெய்லியும் செஞ்சுட்டு வரப்போது அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையிலையும் ரொம்ப நிம்மதியாக நல்ல ஒரு அமைதியான ஒரு லைஃப்பை அவங்க வாழ்கிறாங்க. இதே போல் நம்மளும் அமைதியாக லைஃப்பை வாழணுன்னா நம்மக்கிட்ட இருக்கிற கோபங்கள், இந்த சந்தேகங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம நடுநிலையில் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கைகள் எப்போவுமே வந்து சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இல்லைனாலும் நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழலில் நம்ம நிம்மதியாக இருப்போன்றது தான் உண்மை. எப்போவுமே ஒரு வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்காது. நம்ம வாழ்க்கையில் கோபங்கள் எல்லாமே வரதான் செய்யும். ஆனால் எனி டைம் நம்ம கோபமாக இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாமல் போயிடும். அதனால் நம்ம வாழ்க்கையில் கோபம் எதுவாக இருந்தாலுமே அளவோடு வச்சுக்கிட்டா தான் ஆயுள் வர நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். அளவு இல்லாமல் வச்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கை பாதி வர தான் நல்லாயிருக்குன்றத நான் உங்களுக்கு உணர்த்தணும்னு நினச்சேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதோட இதே மாதிரி வேறு ஸ்டோரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட இஸ்லாமிக் கிட்ஸ் ஸ்டோரி தமிழோட.